என்னுடைய சகோதரி பேசினா 243 ஜிஓ அப்படின்னு சொல்லி, அது உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. 243 ஜிஓவை தொடக்க கல்வி இயக்கங்கள் ஏன் எதிர்க்கின்றன அப்படின்னா, ஒரு ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட எங்கள் ஒன்றியத்தில் 10க்கும் மேற்பட்ட ஆசிரியருடைய promotion பாதிக்கப்படுது. பதவி உயர்வு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் பணியாற்றி அந்த ஒன்றியத்தில் தலைமை ஆசிரியராக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சகோதரி சொன்னாங்க வெளியிருந்து வரவங்களுக்கு வாய்ப்பு, நல்லபடியே வாழ்த்துகிறோம். ஆனால் உள்ளூரிலேயே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எங்களுக்கு ஒரே வாய்ப்பு தான் இருக்கிறது. பணி promotion என்கிற ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரோ அல்லது ஒரு பட்டதாரி ஆசிரியரோ இரண்டே இரண்டு பணியிடங்களில் மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பும் இந்த 243 ஜிஓவின் காரணமாக எங்களுக்கு பறிபோகிறதே என்ற ஆதங்கத்தில் தொடக்க கல்வி இயக்கங்கள் தொடர்ந்து இதை முன்னிறுத்தி போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கூடுதலாக நாங்கள் jactogeo விலும் அது ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். எங்கள் கோரிக்கை வெற்றியடைய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம். அதே சமயத்தில் எங்கள் ஒன்றியத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அதே நிலைதான். அவங்க வந்திருந்தாலும் கூட அவர்களுக்கும் தெரியும் நம்ம வந்து இன்னொருத்தருடைய இடத்துல வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஏறத்தாழ எங்கள் ஒன்றியத்தில் 13க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அவர்களும் வந்தவர்களும் எங்கள் சகோதர சகோதரிகளை என்ற நிலையில் நாங்கள் நிச்சயமாக இந்த 243 ரத்து செய்யாவிட்டாலும் சில மாற்றங்களுடன் எதிர்பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் நாங்கள் அதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தீபாவளி 2 நாள் இருக்கு.